அதிர்ஷ்டம்னா இதுதான் அதிர்ஷ்டம் ஆட்டம் ஆரம்பிச்சதுல இருந்து நீ தானே ஜெயிச்சுக்கிட்டு இருக்க பார்வதி நீ பெரிய யோகக்காரி தான் மக்கள யோகங்களும் இருந்து பெரிய நீங்க இந்த விளையாட்டியாவது நான் யோகக்காரியா இருந்துட்டு பெறனே சொல்லும் போதும் சும்மா ஏன் இப்படி பிரிச்சு பேசுற நமக்குள்ள ஏதாவது வித்தியாசம் உண்டா நாம எல்லாம் ஒரே இடத்துல குடி இருக்கோம் ஒரே குடும்பமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அண்ணி அதுக்கு காரணம் நீங்களும் அண்ணாவும் எங்க மேல வச்சிருக்கிற அன்பும் ஆதரவும் உண்டா பார்வதி எனக்கு ரா நம்ம போலவே நம்ம குழந்தைகளும் இருக்கிற நாம் சம்பந்திகளாக போறோம் அண்ணே தாம்பூலம் கொடுத்துட்டு சொல்றீங்க அப்புறம் போயிட்டு மாறக்கூடாது சந்தேகமா இருக்கா இந்த இதே நிச்சய தாம்பூலம் சீதா என்ன மான சங்கம் ஆக நாடா இன்னைக்கு என்ன தீர்மானம் பாஸ் பண்ணிருக்கீங்க பெண்கள் சுதந்திரமா இல்ல ஏதாவது கல்யாண பிரச்சனையா கல்யாண பிரச்சனை தான் ജീവക ചിന്തണിയ വീരവും ചില പരീകാരത്തി കലന് ഓടേക്കരയിലേക്ക് അഴകീട് പാർവതി മരുമകളൊക്കെ

சரி சரி எனக்கு பள்ளிக்கூடத்துக்கு நேரமாச்சு இந்த கோட்டைப்படி ஆமா உட்காருங்க ராமதாஸ் பிரபாகரன் வெங்கட்ராமன்

அவளை கொஞ்சம் கூப்பிடு ரகுவா இங்க வரலைய பள்ளிக்கூடத்துல இருக்காருன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் இந்த அவன் புஸ்தகம் பையன் காமாட்சி வகுப்புல இருந்து எப்ப போனான்னு தெரியல இன்னும் வரலன்னா எங்க போயிருப்பான் மாமா சின்னையா ஸ்டேஷன்ல இருக்காரு நான் பார்த்துட்டு தான் வரேன் இதுக்கெல்லாம் காரணம் அவங்க அப்பா அவளுக்கு செல்லம் கொடுத்து கொடுத்து அவன் யாரு பேச்சையுமே கேட்கறதில்லை அண்ணா

கொஞ்சம் கூட என் அந்தஸ்து தெரியாத அதிலும் உங்க சீனைதனும் கூட பார்க்காம நடு ரோட்ல என் கழுத்துல துண்டை போட்டு இருக்க வந்துட்டான் இந்த அந்த பையன் எடுத்து போய் அந்த மாளிகை முன்னாடி ஏறிட்டு வா இதுதான் பரம்பரை குணங்கிறது அப்பா என்னடா இது என்ன நடந்துச்சு அப்பா பள்ளிக்கூடத்துக்கு படிக்காமச்சா எல்ல அடிவாங்க வா அடிவாங்க வா பார் அஞ்சு வருவம் அப்படியே பறிஞ்சிருக்கு ஐயோ அப்பா மாதிரியில போய் போயிருக்கு அப்பா கிட்ட சொல்லு தம்பி அவன் தோலை உரிச்சு டவுன் கட்டிடுவாரு யாருன்னு சொல்லு அந்த மாதிரியான ஆனா ராமண்ணா ஆமா அவருக்கிட்ட மூளை கோளாரான சுத்த கிறுக்குங்க சாதாரண பையங்களை அடிச்ச மாதிரியெல்லாம் அடிச்சிருக்காரு கொஞ்சமாவது ராவ் பகதூர் குடும்பம்னு கௌரவம் வச்சாரா இல்ல படாத இடத்துல பட்டு ஏதாவது ஒண்ணு ஆனா என்ன ஆகுறது இப்ப அவரை கூப்பிட்டு கேளுங்க பையன் குசும்பு பண்ணா அடிச்சேன்னு சாக்கு போக்கு சொல்லுவார்

நீ செய்த கண்ணால பார்த்த பிறகு பொறுமையா இருப்பா வெத்து வளர்த்த அவன் மேல கை வச்சதில் நான் அடிச்சதை பத்தி தான் ஆத்திரப்படுறேன் அவன் செய்த போக்கிரத்தன என்னன்னு கேட்க மாட்டேங்கிறியே செய்யத்தான் செய்வான் அதுக்காக சின்ன சீசன் கூட பார்க்காம கை நீட்டு அடிக்கிறதா செண்டை போட்டுக்கிறது இந்த சின்ன விஷயத்தை இவ்வளவு பேசுறீங்களே நீ சும்மா இரு பார்வதி ரங்கநாதம் உன் பையன் பேர்ல இருக்கிற பாசத்தினால என் மேல இவ்வளவு கோவிச்சுக்கிறது உனக்கு நியாயமா இருக்கா நானும் அவனுடைய நன்மைக்காகத்தான் என்னையா நன்மை நீ செய்த வேலைக்கு உன்னை எவ்வளவு தண்டிச்சாலும் என் மனசு ஆறாது ஆ தண்டனையா என்னையா தண்டிக்க போறேன் ரங்கநாதம் உன் அகம்பாவத்துல அறிவு இருந்து பேசுறேன் என்ன யாருக்கு அகம்பாவம் நானும் அறிவு இருந்தவன் நீயா என்ன இப்படி சொல்றது கேத்தரவுல அனாதையை கடந்த உன்னை வீட்டுக்கு கூட்டு வந்து தண்டச்சோடு போட்டு ஒரு பெரிய விஷயம் ஆக்கி எங்க அப்பா அதுக்கு நீ செய்யற கைமாறாயாது நன்றி கெட்டவர் ரங்கநாதம் நீ என்ன வேணும்னாலும் சொல்லு என்னை திட்டு ஆனா நன்றி மறந்தவன் மட்டும் சொல்லாது என்னை பத்தி இவ்வளவு கேவலமான அபிப்பிராயம் வச்சிருக்கேன் எனக்கு தெரியாது உங்க அப்பா செய்த உதவி ஒவ்வொரு கணமும் நினைத்து நினைத்து என் மனசுல அவரை தெய்வமா பூஜிக்க அதுக்காக அவர் கட்டி வைச்ச ஸ்கூலிலேயே சேவை செய்து என் கடனை செலுத்த ஆமா இதுதான் என் கடன் செலுத்துற லட்சணம் இதை பார் இவ்வளவு காலமா நாம அந்யோன்யமா பயந்து காய்ப்பு ஒன்னு மன்னிக்கிறேன் இல்லைன்னா ரிப்போர்ட் பண்ணி டிஸ்மிஸ் பண்ண வச்சிருக்கேன்

செஞ்சு கேட்டுக்கதான் போயிரு தப்பா ஆமா தப்புதான் நம்ம மானம் மரியாதை எல்லாம் என்ன ஆகுது அந்த மான மரியாதையை காப்பாத்தாங்க போறேன் இவ்வளவு காலமா எங்களுக்கு இடம் கொடுத்து ஆதரிச்சிட்டு நாங்க ரொம்ப கடமைப்படுத்திருக்கோம் இது உங்களுக்கே நல்லா இருக்கு இப்ப என்ன நடந்ததுன்னு உருக்கு போறீங்க அண்ணு அவர் ரொம்ப மனசு போயிருக்காரு என்ன ஏதுன்னு கேட்காதீங்க தயவு செய்து இதை திரும்பி வாங்கிட்டு வேண்டாம் பாரு நான் ஆசையா குழந்தை கழுத்துல போட்டது கழுத்தை குடுக்கறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்து பண்ணி எனக்கு தெரியும் இருந்த பிறகு கொஞ்சம் விலகத்தாம இருக்கும் என்னன்னு அப்படி சொல்றீங்க நீ வா மஞ்சள் குங்குமா நீ போய் மஞ்சள் குங்கு வச்சிருக்க உங்க அன்பு ஆதரவுலே வாழ்கும் உங்களையும் உயிருள்ளளவும் மறக்க மாட்டோம் நீங்களெல்லாம் சௌக்கியமாயிருக்கும் நமக்கு வயிற்று வரையாம பாடச்சா எங்கிட்ட கொடுத்தா அனுபவி ராஜான் அனுப்பி பச்சா என்ன அனுபவி ராஜான் அனுப்பி பச்சா ஆண்டவன் பாடச்சா எங்கிட்ட கொடுத்தா அனுபவி ராஜான் அனுப்பி பச்சா என்ன அனுபவி ராஜான் அனுப்பி பச்சா உலகம் எந்த கைகளிலே உருளும் பணமும் பைகளிலே உலகம் எந்த கைகளிலே பணமும் பைகளிலே போதிட்டு பார்த்தே நானே அறிவ பருவம் கிடைப்பதிலே சார் உல்லாசம் சல்லாபம் எல்லாமும் இங்கேடா குண்டு படைத்தான் கொடுத்தபமிரா அனுபவி என்ன அனுபவி அனுபவி நடந்ததை எங்கி கவலைப்பட்ட எண்ணி கவலைப்பட்டாலவன் மடையன் ஆஹா நடப்பதை எண்ணி வருத்தப்பட்டாலவன் மூடம் போடா வருவது வரட்டும் என்பவனே நல்ல ரசிகன் அவன் இவனே அட இன்றுல்லை நாளை இல்லை ஈரமில்லை பகல் இல்லை இளமையும் உதுமையும் முடிவும் இல்லை அடையின்றும் இல்லை நாளை இல்லை ஈரமில்லை பகல் இல்லை இளமையும் உதுமையும் முடிவு இல்லை ஓஹோ அண்டம் படச்சா எங்கிட்ட போடுத்தான் அனுபவி ராஜாண்டு அனுப்பி வச்சா என்ன அனுபவி ராஜாண்டு அனுப்பி வச்சா பதுக்கி வைத்தானது மடமை பணங்களை சேர்த்து பதுக்கி வைத்தானது மடமை ஆஹா பகவான் படைத்த பணமெல்லாம் பொது உடமை கையில் கிடக்கதுதான் என் கடமை அந்த பெருமை எந்த நூலிமை நல்ல வெள்ளி துண்டு வள்ளி விட்டு துள்ளின் தொழ்கி விட்டு சிரிம்பதும் மகிழ்வதும் தனி மகிமை நல்ல வெள்ளி துண்டு அள்ளி விட்டு துள்ளி துள்கி ஆட விட்டு சிரிப்பதும் மகிழ்வதும் தனி மகிமை ஆண்டவம் படைச்சான் எங்கிட்ட கொடுத்தா அனுபவி ராஜான் அனுப்பி பச்சா என்ன அனுபவி ராஜான் அனுப்பி வச்ச உலகம் கைகளிலே உருளும் பணமும் பைகளிலே ஒசிச்சு பார்த்தா தானே ராஜாபப்பா ரூபம்

அவனுக்கு நீ மச்சம் ஆயிட்டா அச்சம் இல்லாம செய்யலாம் நம்ம இன்னைக்கு அந்தடம் காய்ச்சிறானடா பின்ன அவங்க எல்லாம் மொத்தமா ஒரே நாள்ல காய்ச்சு பத்து நாள்க்கா குடிப்பாங்க ஏடா கிங்கலா பண்றே காயிருக்கு கையை அரைச்சிக்காதீங்கப்பா இங்க பாருங்க நான் உங்களுடைய புஷ்டர் அதாவது உங்க குறுக்கு வழியிலேயே தான் வந்துட்டு இருக்காரு இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க பிராடுல உங்க அப்பாவும் ஆயிடுவேன் ஏன்டா தற்போயா உட் பை ஃபாதர் பை குரு பை பிரண்ட் டாடா ஓய் சொல்லடா வா என்ன அழகா இருக்கு இப்ப அந்த கமிச்சுவ வீட்டு பிள்ள ரகு பார்த்தான் அப்படியே சுந்து சுருளாயி டிங்கி டிமாஞ்சி போயிடுவாங்க வெளியே போயிருக்கு அவன் யமகண்டமா திரும்பி வர்றதுக்குள்ள நீ போயிடமா

தலையாது தலைதான் பட்டு அம்மி புற மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கான் அவ்வளவுதான் என்ன

మల్గ్కి మొట్టే మీ